சமைத்த அசைவ உணவுகளை ஃப்ரிட்ஜில் வைத்து மீண்டும் உபயோகப்படுத்துறீங்களா? இதனால ஏற்படுற கெடுதி தெரிஞ்சா வைக்கவே மாட்டீங்க. அப்பொழுதுள்ள காலத்தில் எல்லாம் மருத்துவத்திற்கு மட்டும்தான் ஃப்ரிட்ஜ் பயன்படுத்தப்பட்டது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறிகள், பழங்கள் கெட்டு போகாமல் இருக்க வைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்பொழுதெல்லாம் மாவுகளை ஆட்டி ஸ்டோர் செய்து பல நாட்களுக்கு வைக்கிறார்கள். இதுவே கெடுதி. இதைவிட அதிகமாக சமைத்த உணவுகள் மற்றும் வாங்கி வந்த அசைவத்தை ஃப்ரிட்ஜில் வைத்து சமைக்கிறார்கள். இது எல்லாம் நமக்கு நாமே நோய்களை ஏற்படுத்திக் கொள்ளும் வழிமுறைகள் தான். ஆனால் அவற்றை தவறான முறையில் பாதுகாத்தல் அல்லது அதிக நாட்கள் வைத்திருந்து சாப்பிடுதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியது. எனவே இதை நாம் பயன்படுத்தும் முறைகளும் அவற்றால் ஏற்படும் உடல் பாதிப்புகள் குறித்தும் தெரிந்து கொள்வது கட்டாயம். அதிக நாட்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்ட அசைவ உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்படும் உடல் பாதிப்புகள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அளவுக்கு மீறிய பாக்டீரியா வளர்ச்சி. சாமானிய கண்ணுக்கு தெரியாத அளவில் உணவில் பாக்டீரியாக்கள் வளர வாய்ப்பு அதிகம். இது FoodPoisoning, வாந்தி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஹிஸ்டீரியா மற்றும் சால்மோனெல்லா தொற்று. பசும்பால், பச்சை இறைச்சி, பழைய சமைத்த உணவுகளில் இந்த வகை பாக்டீரியாக்கள் இருக்கும். ஒட்டுமொத்த உடல் தடிமன், தலைவலி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் வரும். உடல் எடை அதிகரிப்பு மற்றும் கொழுப்பு சேரல். பழைய உணவில் சத்து குறைந்து கொழுப்பு அதிகரிக்கும். இதன் மூலம் கொலஸ்ட்ரால், ஃபேட்டி லிவர், ஒபிசிட்டி போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். உடல் எதிர்ப்பு சக்தி குறைதல். பழைய கெட்டுப்போன உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுவதால் உடலில் பாதுகாப்பு சக்தி குறைந்து அடிக்கடி நோய்கள் தாக்கும் நிலை உருவாகும். செரிமான கோளாறுகள். பழைய அசைவ உணவுகள் செரிமானத்திற்கு கஷ்டம் தரும். இதனால் அடிக்கடி எரிச்சல், கடுப்பான வயிறு, காற்று அடைப்பு போன்றவை ஏற்படும். அசைவ உணவுகளை வைக்கும் பொழுது இவற்றை கவனிக்க மறக்கவே கூடாது. 0 டிகிரி முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை குளிரூட்டப்பட்ட பகுதியில் 1 அல்லது 2 நாட்கள் வரை பாதுகாக்கலாம். தேவையான அளவிற்கு மட்டுமே வாங்கி வைக்க வேண்டும். சமைத்த அசைவம் சமைத்த 2 மணி நேரத்திற்கு பிறகுதான் குளிரூட்டப்பட்ட ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். அதிகபட்சம் 2 நாட்கள் வரைதான் வைக்க வேண்டும். மீண்டும் சுடுவதற்காக 70 டிகிரி செல்சியஸ் வெப்பம் வரை சூடாக்க வேண்டும். மீண்டும் சூடாக்கும் முறைகள். மைக்ரோவேவ் அல்லது ஸ்டவ் வழியாக நன்கு வெப்பம் சேர்த்து பயன்படுத்த வேண்டும். அறை வெப்பநிலைக்கு கொண்டு வந்த பிறகே சமைத்தல் சிறந்தது. ஃப்ரிட்ஜ் உணவை பாதுகாக்கும் கருவியாக இருந்தாலும் அதில் வைக்கப்படும் உணவுகளை ஒழுங்காக கையாள வேண்டும். குறிப்பாக அசைவ உணவுகள் மிகுந்த கவனத்துடன் வைக்கப்பட வேண்டும். அவற்றை அளவோடு குறுகிய காலத்திற்குள் உபயோகிக்க வேண்டும். பழைய கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதால் உடல் நலத்திற்கு நீண்ட காலத்தில் தீவிரமான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். எனவே பாதுகாப்பான உணவு பழக்கம் ஆரோக்கிய வாழ்வின் அடித்தளம் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுவோம்.